அப்போ இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு மனுஷன் வாழ்க்கையில் எந்த நிலையிலையும் யாருக்கும் அடிமையாக முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டா, அதனால தான் வேதம் சொல்லுது, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஆமேன். கரங்களை தட்டி எத்தனை நம்புறீங்க? ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டீங்கன்னா உலகம் உங்களை ஒரு மாதிரியே சொல்லும், ஆயிரம் தான் இருந்தாலும் நீ அந்த ஆட்க தானே அப்படி இப்படிலாம் பேசும். அதெல்லாம் ரொம்ப குறுகிய நாட்கள் தான். அவர் உங்களை உயர்த்தி வைக்கும்போது அதெல்லாம் யோசிக்க மாட்டேன். உங்களுக்கு ஆதாரம் சொல்கிறேன், வேதத்திலேருந்து ஆதாரம்லாம் நான் பேச மாட்டேன். யோசேப்பு ஒரு புறஜாதி, எகிப்து தேசத்தில் இருக்கும்போது எகிப்து தேசத்தில் இருக்கிற ஒரு அடிமையாக இருந்தால், ஒரு சிறைச்சாலை கைதியாக இருந்தவனை ராஜா அழைக்கிறார். அழைச்சி அவன்கிட்ட சில காரியங்களை கேட்கிறாரு. அவன் தேவனுடைய ஆவியை பெற்ற மனுஷனாக இருந்தபடினால், தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தபடினால், தேவனுடைய கிருபை யோசேப்பு மீது இருந்தது, கர்த்தர் அவனோடு கூட இருந்தபடினால், இப்போ ராஜா அவன்கிட்ட சொப்பனத்தை சொல்கிறாப்புல, சொப்பனத்துக்கு விளக்கத்தை யாராலையும் சொல்ல முடியல. ஆனால் யோசேப்பு சொல்லிடுறாப்புல. சொன்ன உடனே, நீ எந்த ஜாதி, என்ன அழுக்க, அடிமை கிடிமை எதையுமே பார்க்கல, ஆமாம், இப்போ இந்த விசேஷித்த ஆவியை பெற்ற நீ, இவ்வளோக்குள்ள ஞானம் நிறைந்த நீ தான் அதிபதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி புற ஜாதியான இந்த யோசேப்பை, அடிமையான இந்த யோசேப்பை, சிறையில் இருந்த இந்த யோசேப்பை, குற்றம் செய்தான் என்று குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருந்த இந்த யோசேப்பை ராஜா அதிபதியாய் மாற்றினான். கரங்களை தட்டி எத்தனை புரியுது? ஆமென். எத்தனை புரியுது? அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. எப்படி சாத்தியமாச்சு? கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். கரங்களை தட்டி கர்த்தருடைய ஆவியானவர் யோசேப்போடு கூட இருந்தார். இந்த நல்ல நேரத்தில் நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்றேன். ஆமென். யோசேப்பு எப்படி ஆமாம் அடிமையா இருந்து புறஜாதியா இருந்தவனை ஒரு தேசத்துக்கு அதிபதியா மாத்தினப்போ, அவன் அந்நியன், அவன் வந்து புறஜாதி, அவன் கையாலெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம், சாப்பிட்றதுக்கு நாங்கள் செத்து போயிடுறோம் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? அவங்க அத்தனை ராஜாவுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிச்சாங்க. அத்தனை பேர் வந்து யோசேப்பிடம்தான் உணவுப் பொருட்களை வாங்கி சென்றார்கள். கரங்களை தட்டி ஆமேன், ஆமேன். அடிமை புறஜாதியா இருந்தவனே ஆமேன், கர்த்தர் அவன் கையால தான் உலகத்துக்கே சாப்பாடை கொடுத்தார். அப்படித்தான் நான் சொல்றேன். இன்னைக்கு கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு ஏசப்பாவை சாமியாக கும்பிட்றேன். உங்களுக்கு சொல்றேன், நீங்க எந்த ஜாதியா இருந்துட்டு போங்க, எவ்வளோ குறைஞ்ச மட்டமான ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, கவலைப்படாதீங்கன்றேன். இந்த சமுதாயம் உங்களை பற்றி சொல்கிறதெல்லாம் சொல்லட்டும், ஒரே ஒரு நாள் பொறுமையாக இருங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அந்த ஆவியானவர் உங்களை வல்லமையாய் பயன்படுத்துவார், உங்களை ஒரு நாள் உயர்த்தி வைப்பார். அப்போ அந்த ஊர் உலகமெல்லாம் உங்களுக்கு முன்னாடி கைகட்டி நிற்கும்படி செய்வார். கரங்களை தட்டி எத்தனை நம்புறீங்க? ஆமேன், ஆமேன். அந்த அளவுக்கு தேவன் உங்களை உயர்த்துவதற்கு அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க?